ஒரு கால் ஔவையார் ஒரு காளி கோயிலில் சென்று முதுமைப் பருவத்தின் தளர்ச்சியால் காலை முடக்கிக் கொண்டிருக்க முடியாமல் அம்மையின் திருமுன்னர் தமது கால்களை நீட்டிக் கொண்டிருந்தனர். அப்போது ஆண்டிருந்த பூஜாரி ஒருவன் அவரைப் பார்த்து, ஓ கிழவியே, உனக்கு அறிவிருக்கிறதா? பழுத்து நரைத்திருக்கிறாயே, சுவாமிக்கு முன் கால் நீட்டலாமா? என்றான். அவன் கடுஞ்சொற்களைக் கேட்ட ஔவையார், ஏ மூடா, சுவாமி இல்லாத இடத்தை எனக்குக் காட்டு, அங்கே நான் கால் நீட்டுகிறேன் என்று கூறினார். அப்பொழுது அங்கே இருந்தவர் சிலருக்கு ஔவையாரைத் தெரிந்திருந்தமையால் அவர்கள் அவரைக் கண்டு வணங்கினர். அவர்கள் வணங்கினதைக் கண்ட பூஜாரி தான் செய்த குற்றத்திற்காக கன்னத்தில் அறைந்து கொண்டு தண்டாகாரமாக ஔவையார் காலில் விழுந்தான். ஔவையாரும் அவன் செயலுக்கு மகிழ்ந்து வாழ்த்தினர். உறையூரிலே குலோத்துங்கச் சோழன் வேத்தவைப் புலவராக வீற்றிருந்த ஒட்டக்கூத்தர் சிறிது கல்விச் செருக்கு உடையவர். அவர் எவரையும் பொருட்படுத்தாமல் பாவலரை மட்டந்தட்டுதலையே தமது மகிழ்ச்சிக்குரிய வேலையாக மதித்திருந்தனர். அவர் கல்விக் கடவுளாகிய ஔவையாரையும் பொருட்படுத்தல் இல்லை. அவர் செருக்கை அடக்க வேண்டுமென்று ஔவையாருக்கும் விருப்பமுண்டு. அவர் குலோத்துங்கச் சோழன் கோப்பெருந்தேவியாகிய பாண்டியன் மகளுடன் ஸ்திரீதனமாகச் சேர்ந்த புகழேந்திப் புலவரையும் அலைக்கழித்துத் துன்புறுத்தினர். ஒரு கால் ஔவையார் குலோத்துங்கன் அவையில் புகழேந்திப் புலவருக்கு மட்டும் மதிப்புக் காட்டிக் கூத்தரை அவமதித்தனர். அப்பொழுது கூத்தர் வெகுண்டு ஔவையாரை நோக்கி, கிழவி, என்னை நீ அவமதித்த காரணம் யாது? எனக் கேட்க, ஔவையார், நும்மினும் புகழேந்திப் புலவர் சிறந்தவர். அதனால் நும்மிருவருக்குமுள்ள ஏற்றத்தாழ்வை எனது செயலால் புலப்படுத்தினேன் என்றார். அது கேட்ட ஒட்டக்கூத்தர் ஔவையாரைச் சினந்து நோக்கி, நீவீர் எம் இருவரில் எவ்வாறு வேற்றுமை கண்டீர்? நம் புலமை நீர் அறியுந் தரத்ததோ? என்றார். அது கேட்ட ஔவையார், கூத்தரே, நீர் சிறந்த புலவராயின் சோழனைப் பாட்டுடைத் தலைவனாக அமைத்து நற்றாயிரங்கல் எனும் துறையில் ஈற்றடியில் சந்திரன் பெயர் மூன்று இடங்களில் பொருந்திவர ஒரு பாட்டுப் பாடுக என்றனர். உடனே கூத்தர் விரைந்து வெல்லத் தடங்காச் சினவாளை வேலிக் கமுகின் மீதேறித் துள்ளி முகிலைக் கிழித்து மழைத்துளியோ டிரங்குஞ் சோணாடா கள்ளக் குறும்பர் குலமறுத்த கண்டா அண்டர் கோபாலா பிள்ளை மதிகண்ட பேதை பெரிய மதியும் இழந்தாலே.
எனும் பாட்டைப் பாடினார். அதனை அவர் முடித்தவுடன் ஔவையார் அவர் பாட்டில் மூன்று சந்திரன் வரவேண்டியதற்கு இரண்டே சந்திரன் வந்திருத்தலைக் கண்டு சந்திரன் பரியாயப் பெயராக அவர் பெய்துரைத்த மதியென்னும் சொல்லையே எடுத்துக் கொண்டு இரு பொருள்பட ஒட்டா ஒருமதி கெட்டாய் என்று கூறிப் புன்முறுவல் பூத்தனர். பின்பு அங்கிருந்த புகழேந்தியரை நோக்கி நீர் பாடுக எனப் பணிக்க அவர் வணக்கத்துடன். பங்கப் பழனத் துழுமுழவர் பலவின் கனியைப் பறித்ததென்று சங்கிட் டெறியக் குரங்கிள நீர்தனைக் கொண்டெறியுந் தமிழ்நாடா! கொங்கர்க் கமரா பதியளித்த கோவே! இராஜகுல திலகா! வெங்கற் பிறைக்கும் கரும்பிறைக்கும் மெலிந்த பிறைக்கும் விழிவேலே! என அவர் கேட்டவாறே விரைவில் பாடி முடித்தனர். கூத்தர் வெட்கினர். சோழன் ஔவையார் அறிவை மெச்சினான். ஒருகால் ஔவையார் ஓரூரின் கண் இருட்டிவிட்டமையால் தங்க வெண்ணி ஆண்டுள்ளாரை எங்கேனும் படுக்க இடம் கிடைக்குமா எனக் கேட்க, அவர்கள் அவரை நோக்கி, அம்மா, இவ்வூருக்கு மேற்பால் ஒரு சாவடி உளது அங்கு எத்தனை பேர் வேண்டுமானாலும் இனிதிருக்கலாம். ஆனால் அவ்விடத்தே ஒரு பேய் இருக்கிறது. அஃது அங்குச் செல்வோர் எவரையும் நடுயாமத்தே போந்து அறைந்து செல்கின்றது என்றனர். அதனைக் கேட்ட அஞ்சா நெஞ்சம் படைத்த கிழவி பேயைப் பேய் அறையுமா என்று புன்னகையுடன் மொழிந்து அச் சாவடிக்கே சென்று ஓரிடத்தில் தரையே பாயலாகவும் கையே தலையணையாகவும் கொண்டு படுத்துறங்கினர். வழக்கம்போல் ஆங்கண் உறைந்திருந்த கழுது அவ்விரவில் முதல் யாமத்தில் ஔவையார் அருகே எற்றெற்றென்னும் ஒலியுடன் வந்தது. அதனையறிந்த செந்நாச் செல்வி அப்பெண் பேயை உற்று உறுத்து நோக்கி. வெண்பா இருகாலிற் கல்லானை வெள்ளோலை கண்பார்க்கக் கையால் எழுதானை பெண்பாவி பெற்றாளே பெற்றாள் பிறர் நகைக்கப் பெற்றாள் என்று எற்றோர் மற்றெற்றோர் மற்றெற்றற்று. என ஒரு தொடர்பைச் சொல்லினார். அதனைக் கேட்ட பேய் கல்விக் கண்ணுடைமையால் கருத்துத் திருந்தப்பட்டதாதலின் நம் முற்பிறப்பின் குறிப்பை உள்ளடக்கிப் பாடிய இவள் அருளுடைச் செல்வியே இவளை யாதும் செய்யலாகாது என உன்னிச் சென்றது. மீண்டும் இரண்டாம் யாமத்தே அது பேயானதால் தன் தகைமைக்கேற்ப முன்னைய நிகழ்ச்சியை மறந்து ஔவையாரைக் குறுகி எற்றெற்றென்று வந்தது. அப்பொழுது அருந்தமிழ் அன்னை ஓர் உலக நீதியை அமைத்துப் பின்வரும் தூக்கைக் கூறினர். கருங்குழவி சூரைத் தூரீச்சங் கனிபோல் வருந்தினர்க் கொன்றீயா தான் வாழ்க்கை அரும்பகலே இச்சித் திருந்த பொருள் தாயத்தார் கொள்வரென்று எற்றோ மற்றெற்றோ மற்றெற்று.
இதைக் கேட்ட பைசாசம் பையச் சென்று ஒடுங்கிற்று. திரும்பவும் அஃது அங்ஙனே போதர ஔவையார், "வானமுளதால் மழையுளதால் மண்ணுலகில் தானமுளதால் தயையுளதால் ஆன பொழுது எய்த்தோம் இளைத்தோமென்றே மாந்தர் இருப்போரை எற்றோ மற்றெற்றோ மற்றெற்று. என்றொரு செய்யுள் செப்ப, அது சென்றடங்கி நான்காம் யாமத்தே முற்போந்தவாறே ஆர்த்துக் கொண்டு வந்தது. அச்சமயம் ஔவையார் கீழ்வரும் யாப்பை அறைந்தனர். எண்ணாயிரத்தாண்டு நீரிற் கிடந்தாலும் உன்னீரம் பற்றாக் கிடையேபோற் பெண்ணாவார் பொற்றொடி மாதர் பொருதோள்மேற் சாராரை எற்றோ மற்றெற்றோ மற்றெற்று. இப்பாவைச் செவியுற்ற அலகை ஔவையாரை அணுகி அடுங்கி ஒடுங்கி நின்றது. அதன் நிலைமையைக் கண்ட அன்புடை நங்கையார் அக நெகிழ்ந்து, "அந்தோ, நின் வரலாறு என்னை அறைகுதி" என வினவினார். அவ்வேளை அவ்வாவேசம் வாய்விட்டலறிக் கண்ணீர் சொரிந்து தேம்பித் தேம்பித் தனது பழம்பிறப்பின் செய்தியைப் பின்வருமாறு உரைக்கலுற்றது. தொழுதகு தெய்வம் அனையாய், நான் இந்நகரத்தை ஆண்ட அரசன் புதல்வி. நான் கட்டிளமையில் சிறந்திருந்த காலத்து ஒருநாள் மேன்மாடியில் உலாவிக் கொண்டிருந்தேன். அப்போது வீதி வழியே பேரழகு வாய்ந்த ஓரிளம் சிங்கக் குமரன் மழவிடை போலச் சென்று கொண்டிருந்தான். அவனைக் கண்டு காதல் கொண்ட நான் அவனுக்கு ஒரு திருமுகம் தீட்டி அவன் முன் எறிந்தேன். அத்திருமுகத்தில் நான் அன்றிரவு இச்சாவடியில் வந்திருந்தால் தன்னைச் சந்திப்பதாக எழுதியிருந்தேன். ஆனால் அவ்வரசகுமாரனோ கல்வியறிவில்லாதவன், நாடோடியாய்த் திரிந்து கொண்டிருப்பவன். அவன் என் திருமுகத்தை வேறொருவருக்கும் காட்டாமல் தொழுநோயாளன் ஒருவனைச் சிறிதும் ஐயுறாது காட்ட, அப்பரம சண்டாளன் என்னை மனைவியாகப் பெறக்கருதி அம்மன்னவன் மைந்தனை மருட்டி இவ்வூரை விட்டு ஓட்டுவதற்காக, நீ இவ்வூரை விட்டு இந்நொடியில் செல்லாதொழியின் வேந்தனால் உன் தலையை இழப்பது திண்ணம். உன்மேல் இரக்கத்தால் இதனை எழுதினேன் என அம்முடங்கலில் பொறித்திருப்பதாகப் பொய் கூறினான். அதனை மெய்யென நம்பி மண்ணிளங் குமரன், ஐயோ ஈதென்ன கொடுமை என்று அரற்றி விரைந்து வெளியேறினான். பின்னர் நான் ஓலையில் குறித்தவாறே சாவடியை அடைய, அங்கு அத்தொழுநோயாளன் வஞ்சகமாக வந்து மன்னன் மைந்தனே என்று நான் எண்ணுமாறு நடித்து என்னை விரைந்தணைத்தான். அதன்மேல் உண்மையறிந்த யான் புலிபோற் சீறி மருங்கிலே இருந்த குறுவாளை எடுத்துக் காட்டி அச்சுறுத்தி அவனால் உண்மையறிந்து அவனையும் கொன்று நானும் என் உயிரை மாய்த்துக் கொண்டேன். அதன்பின் இப்பேய் வடிவம் கொண்டு அலைகின்றேன்.
இவற்றைக் கேட்ட ஔவையார் பெரிதும் வருந்தி அப்பேயை நோக்கி உனக்கு வேண்டுவது யாது? எனக் கேட்டனர். அது நான் விரும்பிய கணவனை அடைந்து வாழ வேண்டும் என மொழிய ஔவையார் உடனே உள்ளொளியால் அவ்வரசகுமாரன் இயல்பை அறிய அவனும் அரசகுமாரியின் நிலையை அறிந்து தன் கல்லாமையால் அவள் உயிரிழந்ததை உணர்ந்து வருந்தி உயிரிழந்து அச்சாவடியிலேயே பேயாயிருத்தலை உணர்ந்து அச்செய்தியைக் கூறினார். அரசகுமாரன் தன் பொருட்டு உயிரிழந்தமை அறிந்ததும் அப்பெண் பேய் களிப்பெய்தியது. பின் ஔவையார் அவ்வலகையை நோக்கி. நீ உறையூரிலே சோழன் திருமகளாகத் தோன்றுவாய். நீ காதலித்த அரசகுமாரன் ஓர் அரசனாகத் தோன்றி கல்விச் செல்வனாய்த் திகழ்வான். அவனும் நீயும் கண்ணும் மனமும் கலந்த பின்றை ஓராவிற்கு இரு கோடு தோன்றினாற்போலக் காதற் கிழமை கொண்டு கடிமணம் புரிந்து இன்புற்று இனிது வாழ்வீர் எனக் கூறினார். அலகையும் மகிழ்ச்சி கூர்ந்து தமிழ்ச் செல்வியின் அடிமலர்களை வணங்கி அகன்றது. ஔவையார் இளம் பருவத்திலேயே பரஞானம் உதிக்கப் பெற்று திருவருளைத் தலைக்கூடி நின்றவராதலின் அவருக்கு நாள் செல்லச் செல்ல அது கருணை இளந்தளிர் காட்டிக் கண்ணீர் அரும்பிக் கடிமலர் மலர்ந்து புண்ணிய அஞ்செழுத் தருங்காய் தோன்றிக் காணினும் கேட்பினும் கருதினும் களிதருஞ் சேணுயர் மாணிக்கத் தீங்கனியாகப் பையப் பையப் பழுத்துக் கைவர அதனை இனிதின் அருந்திச் செம்மாந்திருந்தனர். அப்போது நம்மனோர் பால் முருகி எழுந்த அருள் மேலீட்டால் ஞானக் களஞ்சியமாக உள்ள குறள் ஒன்றைப் பாடி அருளினார். அது ஞான தத்துவ நுட்பங்களைச் செவ்விதின் விளக்குவது. அதன் முதற் செய்யுளையும் அவையடக்கத்தையும் ஈண்டு குறிப்பிடுவோம். ஆதியாய் நின்ற அகர முதலெழுத்து ஓதிய நூலின் பயன் நல்லோர் பிறர்க்குற்ற நாடார் நலந்தெரிந்து கல்லார் பிறர்க்குற்றங் காண்பரோ அல்லாத என்போல்வார் என்னை இகழ்வரோ என் கவிக்குப் பின்பாரோ காண்பார் பிழை. இங்ஙனம் பன்னெடு நாட்கள் ஜீவன் முக்தராக வாழ்ந்திருந்து பிறப்பறுக் கல்லுற்றார்க்கு உடம்பு மிகை என்றும் ஆனாலும் இந்த உடம்போடிருத்தல் அருவருப்பே என்றும் ஆன்றோர் உரைத்தவாறு உடம்பை வெறுத்து அதனை விடுத்துச் சிவபரஞ் சுடரின் திருவடித் தாமரைகளில் இரண்டறக் கலந்தனர். இம்மாதரசியைப் போல் நமது தமிழ்நாட்டு மகளிரும் கல்வியும் அறிவும் பூத்து உலகத்துக்குப் பயன்படுமாறு இறைவன் இன்னருள் முகிழ்ப்பானாக. ஔவையார் பாடிய பாட்டுக்களுள் நயம் கருதி இன்னும் சிலவற்றைக் கீழ்க் குறிப்பிடுவோம்.
ஏரும் இரண்டுளதாய் இல்லத்தே வித்துளதாய் நீரருகே சேர்ந்த நிலமுமாய் ஊருக்குச் சென்று வரவினிதாய்ச் செய்வாரும் சொற்கேட்டால் என்றும் உழவே இனிது. வேழ முடைத்து மலைநாடு மேதக்க சோழவள நாடு சோறுடைத்து பூழியர்கோன் தென்னாடு முத்துடைத்து தெண்ணீர்வயிற் றொண்டை நன்னாடு சான்றோ ருடைத்து. கற்றது கைமண் அளவு கல்லாது உலகளவு என்று உற்றக் கலைமடந்தை ஓதுகிறாள் மெத்த வெறும்பந் தயங்கூற வேண்டா புலவீர் எறும்புந்தன் கையா லென் சாண். நிழலருமை வெயிலிலே நின்றறிமின் ஈசன் கழலருமை வெவ்வினையிற் காண்மின் பழகுதமிழ்ச் சொல்லருமை நாலிரண்டிற் சோமன் கொடையருமை புல்லரிடத் தேயறிமின் போய். காசினியிற் பிள்ளைக் கவிகம் புலிபுலியாம் பேசும் உலாவிற் பெதும்பைப் புலி ஆசு வளவர்க்கு வண்ணம் புலியாமற் றெல்லாப் புலவர்க்கும் வெண்பாப் புலி. தாயோடு அறுசுவைபோம் தந்தையொடு கல்விபோம் சேயோடு தான் பெற்ற செல்வம் போம் ஆய வாழ் உற்றாருடன் போம் உடன் பிறப்பாற் றோள்வழி போம் பொற்றாளியோடு எவையும் போம். போந்த உதாரனுக்குப் பொன்துரும்பு சூரனுக்குச் சேர்ந்த மரணம் சிறுதுறும்பே ஆய்ந்த அறிவோர்க்கு நாரி அருதுறும்பாம் இல்லத் துறவோர்க்கு வேந்தன் துறும்பு. மாடில்லான் வாழ்வும் மதியில்லான் வாணிபமும் நாடில்லான் செங்கோல் நடாத்துவதும் கூடும் குருவில்லா வித்தை குணமில்லாப் பெண்ணும் விருந்தில்லான் வீடும் விழல்.